அவரை நீங்கள் நடிச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு சீனெல்லாம் கட் பண்ணி குழப்பி விட்டு கடைசியில் அங்கவை சங்கவை ரொம்ப பொங்க வச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு தமிழ் சமூகம் பேரழகிகள் என்று சொன்ன, தமிழ் சமூகம் பேர் அறிவாளிகள் என்று சொன்ன பெண்களை முட்டாள்களாகவும் வேணும்னே அவங்க இயற்கையில கூட அவங்களோட நிறம் அந்த நேரம் இல்லை, வேணும்னே கருப்பா எவ்வளோ வன்மை இவங்களுக்கு இருந்தால் அந்த மாதிரி காட்டுவாங்க. அதாவது தமிழ் சமூகம் பேரழகிகள், தமிழ் எல்லாமே கருப்பாக தான் இருப்பேன், இதில் என்னடா பேரழகி? அப்போ கருப்புக்கு என்னடா அழகு? போட்ட பூசுடா கறியை எடுத்ததானே நீ. அப்புறம் இப்போ பாரிக்கு நீ நல்லது நினச்சி நீ எடுக்க போற. உன்னோட இன்னொரு படத்தில் வந்து பாரி பூரி குப்பைத்தொட்டி லாரின்னியே, அப்போ எங்கடா போச்சு உன் புத்தி? எங்கே போச்சு உன் புத்தி? அன்னைக்கு ஒன்றும் வன்மத்தை ஃபுல்லாக இறக்குறது, பாரி மேலே வன்மத்தை இறக்கியிருக்கிற. அது அந்த என்ன படம், அந்த விஜய் படம் நண்பன், நண்பன் படத்தில் பாரி மீதே டேரக்டாக வன்மம், பஞ்சவன் பாரிவேந்தன் பேர் வச்சு வன்மத்தை இறக்க.